ஹாய் ஃபேமிலி, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் என்னோடய ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணிட்டேன். என்னுடைய இடம் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ கடலூர் அந்த மாவட்டத்தில் யார் பண்ணியிருந்தாலும் சிதம்பரம் மட்டும் தான் ஒரே ஒரு சென்டராக இருக்கும். 0302 கோடு. எனக்கு வந்து கவர்மெண்ட் நந்தனா பாய்ஸ் போட்டிருக்கிறாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா டைமிங்கில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக காலைல 10 மணிலேருந்து 1 மணி தாங்க எக்ஸாமு. பட் நீங்கள் ஆனால் 9 மணிக்கெலாம் அங்கே வென்யூக்குள்ளே போயிட்டுக்கணும். 9:15 தாண்டி போனீங்கன்னா உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு கொஸ்டின் புக்லெட் கொடுப்பாங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன், புதுசாக எழுதுறவங்களுக்கும் எழுதுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியப்படும். ஸோ ஹால் டிக்கெட் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணுங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல். அதேமாதிரி black colour ink ball point pen தான் எடுத்துகிட்டு போகணும், தயவுசெஞ்சு மறந்துடாதீங்க, ஓகேங்களா? ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ஃபுல்லாக படிச்சிங்கன்னு சொல்லியிருக்காங்க. OMR answer sheet பற்றி தெளிவாக சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? இந்த OMR பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை போய் பாருங்கள், ஓகேங்களா? காலைல 9 மணிக்கு வித்தவுட் ஃபெயில் உள்ளே போய் இருக்குன்னு சொல்லிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ உங்களுடைய சீட் ஏதோ அந்த சீட்டில் தான் உட்காரும். தயவு செஞ்சு 1க்கு 2 தடவை கன்ஃபார்ம் மட்டும் உட்காருங்க. எனக்கு ஒரு தடவை எக்ஸாம் வந்து நான் இடம் வந்து, அதாவது நான் அவங்க சொன்ன இடத்துல உட்காந்து கடைசியில் அவங்க அந்த ஷீட் மாற்றி கொடுத்து எனக்கு அந்த எக்ஸாமில் ரிசல்ட்டே வரல. ஸோ அது மாதிரிலாம் பிரச்சனை ஆகிடுக்கும். ஸோ பட் எல்லாமே எக்ஸாம் பண்ணிட்டா எல்லாமே நான் பார்த்து தான் ஆகணும். இந்த மாதிரிலாம் நடக்கும் தான். பட் நாம தான் உஷாராக இருக்கணும், ஓகேங்களா? ஸோ காலைல 9:15க்கு அப்புறம் போனீங்கன்னா உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. அதேமாதிரி 1:15க்கு முன்னாடி உங்களை வெளில விட மாட்டாங்க, ஓகேங்களா? ஹால் டிக்கெட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஓகேங்களா? ஹால் டிக்கெட் தவிர்த்து வேறு எதையும் நீங்கள் எடுத்துகிட்டு போக முடியாது, பேனாவோ அதெல்லாம் தவிர்த்து, ஓகேங்களா? So the candidate should sign and affix the left hand, அதாவது உங்களை லெஃப்ட் தம்பு இம்ப்ரெஷன் வைக்கணும்னு சொல்லிருக்காங்க. அந்த கலர் பென் தான் சொல்லிருக்காங்க, ஓகேங்களா? பேண்ட் ஐட்டம்ஸ் எதுவுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது. பென்சில் எடுத்துகிட்டு போகக்கூடாது, எரேசர் எடுத்துகிட்டு போகக்கூடாது, ஒயிட் ஃப்ளூயிட் எடுத்துகிட்டு போகக்கூடாது, எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் எடுத்துகிட்டு போகக்கூடாது, மொபைல் ஃபோனோ, வாட்சோ, ப்ளூடூத் டிவைஸோ, கேல்குலேட்டர் எதுவுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது, எக்ஸட்ரா சொல்லலாம். இன்னும் நிறைய என்ன இருக்கோ அது எதுவுமே அதோ அலோடு கிடையாது, ஓகேங்களா? Physical search including frisking on the spot, ஓகேங்களா? Facility of for safe keeping of personal belongings to the of the candidate in the examination venue may not be available, neither the examination characters. Okay, என்ன சொல்றாங்கன்னா உங்களோட பர்சனல் பிலாங்ஸ், அதாவது நகையோ உங்கள் ஃபோன்ஸோ எதுவுமே நீங்கள் வெளில போய் வச்சுக்கிட்டு அது காணாம போயிடுச்சுன்னா அங்கே இருக்கவங்க யாருமே பொறுப்பு கிடையாது, TNPSC பொறுப்பு கிடையாதுன்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. Photograph of the candidate இந்த memorandum hall ticket is not printed or not clear. அதாவது உங்கள் ஹால் டிக்கெட் உங்கள் ஃபோட்டோ கிளியராக இல்லைனா, ஓகேங்களா, இல்லை பிரிண்ட் ஆகலைன்னா நீங்கள் உங்களோட கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃப் எதில் ஃபோட்டோ இருக்குதோ அதை நீங்கள் எடுத்துக்கணும், ஓகேங்களா? அது என்ன சொல்லிருக்காங்கன்னா candidate photograph himself and separate photograph affixed on a plain paper by writing his or name. அது என்ன பண்ணுறதுன்னா உங்களுடைய ஃபோட்டோவை தனியாக ஒரு பிளெயின் ஷீட்டில் பிளெயின் பேப்பரில் ஃபோட்டோ ஒட்டி, ஓகேங்களா, உங்களோட நேம் எழுதிக்கணும், உங்கள் அட்ரஸ் எழுதிக்கணும், உங்கள் ரிஜிஸ்டர் நம்பர் எழுதிருக்கணும், ஓகேங்களா? நீங்களே அதில் சைன் போட்டிருக்கணும். அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் குரூப் ஏ லெவலில் இல்லை குரூப் பி லெவலில் இருக்காங்களோ அவங்கள்ட்ட போய்ட்டு அட்டஸ்டேஷன் சைன் வாங்கிக்கணும், ஓகேங்களா? Who knows him her personally and hand it over to chief invigilator, ஓகேங்களா? அதேமாதிரி நீங்கள் உள்ளே போனால் சீஃப் இன்விஜிலேட்டர் இருப்பாங்களா, அவங்கள்ட்ட போய் நீங்கள் கொடுக்கணும், ஓகேங்களா? அதேமாதிரி ஒரு காப்பி ஆஃப் ஹால் டிக்கெட் வந்து நீங்கள் கொடுக்கணும், ஓகேங்களா, ரெஃபரன்ஸ்க்கு. பிரிங். அதேமாதிரி நீங்கள் உங்களோட original voter ID, Aadhaar card, driving licence ஏதாச்சும் ஒன்று எடுத்துகிட்டு போகணும், ஓகேங்களா? முதலுக்கு 2 கூட எடுத்துக்கோங்க, இல்லை 3 எடுத்துக்கோங்க, தப்பு கிடையாது, ஓகேங்களா?
ஸோ அதுக்கப்புறம் ஜென்யூன் கேண்டிடேட்னா அவங்க எந்த பிரச்சனை இல்லாமல் உங்களை உள்ள விட்டுருவாங்க, ஓகேங்களா? So pre printed personal OMR answer sheet containing register number, name, photograph, subject, name of the venue, date and session and name of the recruit post as mentioned in the hall ticket will be supplied in the examination hall. அதாவது OMR வந்து அவங்க எக்ஸாம் ஹாலில் கொடுப்பாங்களாம், ஓகேங்களா? அது தெளிவாக சொல்லிட்டுருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா OMR sheet, the photograph details printed in the should be verified ensure that the OMR sheet candidate only, ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் எனக்கே சொல்கிறேனே, இப்போ என்னோட ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி போட்டிருப்பேன். இப்போ நான் வந்து லேசர் பண்ணதுக்கப்புறம் நான் கண்ணாடி போடல. ஸோ அதெல்லாம் கூட கேட்பாங்க. இப்போ என்னோட ஃபேஸ் வந்து மாறிடுங்க. நான் இப்போ அப்ளை பண்ணப்போ என் ஃபேஸ் வந்து வேறு மாதிரி இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்குது, கொஞ்சம் சேஞ்சஸ் நிறைய தெரியும். இப்போ நான் கூட நான் எடுத்துகிட்டு போகலாம், ஓகேங்களா? ஐ மீன் லைட்டாக பிளராக இருக்க மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா? பட் நான் உங்களுக்கு சொல்கிறேன், பட் ஆனால் பிரச்சனை இல்லை, லைட்டாக கூட நல்லா கிளியராக தெரிஞ்சால் அந்த பிரச்சனையும் கிடையாதுங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் டைம் எக்ஸாம் அப்ளை பண்ணுவோம், உங்களோட கிளியரான ஃபோட்டோ எடுத்து நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்க, ஓகேங்களா? OMR பற்றி அவங்களே தருவாங்க, அதில் எந்த பிரச்சனை இல்லை. அவங்க என்ன ரூல்ஸ் சொல்கிறாங்களோ அதேமாதிரி நீங்கள் அப்ளை பண்ணணும். அதேமாதிரி OMR பற்றி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வீடியோ கொடுத்துருவோம், அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். நம்ம அப்லோட் பண்ணிருக்கோம் பாருங்கள். Parents others who accompany the candidate will not be permitted. அதாவது பேரண்ட்ஸோ யாரும் உள்ள விட மாட்டாங்க, உங்களுக்கே தெரியும், ஓகேங்களா? அந்த candidate will be supplied question booklet 15 நிமிஷம் முன்னாடியே கொடுத்துருவாங்க, ஓகேங்களா? எக்ஸாமுக்கு முன்னாடி, அதாவது 10 மணிக்கு எக்ஸாம்னா 10 மணிக்கு முன்னாடி கொடுத்துருவாங்க, 9:45 கொடுத்துருவாங்க. Before writing shading the question booklet number in the OMR answer sheet, candidate should verify whether all the questions are printed without any omission. அதாவது கொஷின் புக்லெட் நம்பர் எழுதுறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு சொல்கிறேன், கால் மணி நேரத்துக்கு முன்னாடி எதுக்கு கொடுக்குறாங்கன்னா புக்லெட்டில் ஒவ்வொரு பேஜாக திருப்பி பாருங்க, எல்லா கொஸ்டினும் பிரிண்ட் ஆயிருக்கான்ட்டு, ஓகேங்களா? அதுதான் முக்கியம். அது இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது, ஓகேங்களா? ஏதாச்சும் மிஸ் ஆனா உடனே இன்விஜிலேட்டர் சொல்லி நீங்கள் சரி பண்ணிடணும், ஓகேங்களா? இந்த OMR answer sheet supply to the candidate, ஓகேங்களா? The question booklet number should be written and the corresponding bubble should be shaded by the candidate. அதேமாரி உங்களுடைய OMR ஷீட்டில் அந்த நம்பர் வந்து நீங்கள் ஷேட் பண்ணுறதுன்னு சொல்லிருக்காங்க, ஓகேங்களா? பபுள்ஸில் அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. The candidate should not tick mark or mark the answers in question booklet. Question booklet நீங்கள் எதுவுமே எழுதாதீங்க, டிக்கு போடக்கூடாது, புள்ளி வைக்கக்கூடாது. ஒருவேளை நீங்கள் அதெல்லாம் ஒரு வேளை புள்ளி கிள்ளி வச்சிருந்தா கூட ஒரு வேளை உங்க கெட்ட நேரம் இருந்துச்சுன்னா பிடிச்சாங்கன்னா சொல்லி முடிச்சிங்க, ஓகேங்களா? அதெல்லாம் எதுவுமே பண்ண வேணாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம ABCD தான் 4 ஆப்ஷன் பார்த்தோம். இப்போ அஞ்சாவது ஒரு ஆப்ஷன் ஈன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுக்கு அந்த ஆன்சர் தெரியலனா ஆப்ஷன் ஈயை நீங்கள் ஷேட் பண்ணிருக்கணும். அதாவது நீங்கள் ABCDE எதுவுமே நீங்கள் டிக் பண்ணலன்னா உங்களுக்கு 5 மார்க் குறைச்சிருவாங்க, புரியுதுங்களா? அதேமாரி உங்களோட ஆன்சர் கீ வந்து இன்வாலிடேட் பண்ணுறாங்க, மார்க் வரைக்கும் தான் விடுங்க, இன்வாலிடேட் பண்ணுறாங்க, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதில் நான் என்ன சொல்கிறேன்னா 200 கொஸ்டினுங்க மொத்தம், உங்களுக்கு வந்து நெகட்டிவ் மார்க்கே கிடையாது. நான் என்ன சொல்கிறேன், ஏஓ பிஎஸ்சிஓ DO ஏதோ ஒன்று ஃபில் பண்ணிட்டு போங்க, 200 கொஸ்டின் அட்டன் பண்ணுங்க, ஓகேங்களா? ஒரே கொஸ்டினில் உட்காந்து தெரியலையா டப்புன்னு அடுத்த கொஸ்டின் மூவ் ஆகிடுங்க, ஓகேங்களா? இந்த டைமுக்கு நீங்கள் ரிவிஷன் மட்டும் தாங்க பண்ணணும், எக்ஸாம் ஹாலில் போய்ட்டு தயவு செஞ்சு பயப்படாதீங்க, ஓகேங்களா? அதேமாதிரி total number of A's, B's, C's, D's and E's shaded as answers should be written in the boxes and the corresponding bubble should be shaded by the candidate. Again, section 3 of page 1 of the OMR sheet. The total number of A, B, C, D plus E's shaded up should be equal to the total number of questions printed in the question booklet.
அதாவது நிறைய பேர் லாஸ்ட் டைம் ஏமாற்றிட்டாங்க குரூப் 4ல். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாதுன்னா இந்த மாதிரி எத்தனை ஏ டிக் பண்ணி, எத்தனை பி டிக் பண்ணி, எத்தனை சி டிக் பண்ணி, எத்தனை டி டிக் பண்ணி, எத்தனை இ டிக் பண்ணி சொல்லிட்டு கீழே நம்பர் போட்டுருணும். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா 200னா நீங்கள் 200 கொஸ்டின் ஃபில் பண்ணால் அப்போ 200 இருக்கணும் அங்கே, புரியுதுங்களா கவுண்ட்டு? ஸோ அதுக்காக தான். ஸோ அது எழுதும் போதும் பார்த்து எழுதணும், மிஸ்டேக் பண்ணக்கூடாது. அதுக்கு டைம் வந்து 1 மணிலேருந்து 1:15 வரையும் டைம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அந்த டைமில் நீங்கள் அதை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? டிடக்ஷன் ஆஃப் மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க. If the register number is wrongly written in the non-personalized OMR answer sheet, 2 marks will be deducted from the total marks obtained. உங்களோட ரிஜிஸ்டர் நம்பரு, ஓகேங்களா, OMR ஷீட்டில் எங்கேயாச்சும் எழுதி வச்சிட்டிங்கன்னா, அதாவது நீங்கள் தப்பாக எழுதி வச்சிட்டிங்கன்னா 2 மார்க் குறைச்சிருவாங்க நீங்கள் எடுத்த மார்க்லேருந்து. அந்த 2 மார்க்ஸ் சாதாரண விஷயம் இல்லைங்க, உங்களை வாழ்க்கையை மாற்றி விட்டுரும். If any difference is found between actual shading and abstract of the total count as A, B, C, D and E. அதாவது இப்போ நான் வந்து இத்தனை ஏ வந்து டிக் பண்ணிருக்கேன், அதாவது ஏ வந்து ஒரு 50, பி ஒரு 50, சி ஒரு 50, டி ஒரு 50, மொத்தம் 200 பண்ண வேண்டிய இடத்துல நான் போட்டிருக்கேன்னா அங்கே டோட்டல் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் இடத்துல பார்த்தீங்கன்னா 119 போட்டிங்கன்னா உங்களுக்கு 5 மார்க் குறைச்சிருவாங்க. புரியுதுங்களா? இப்போ ஏ வந்து 49, மற்றது பி வந்து ஒரு 50, சி ஒரு 50, டி ஒரு 50 போட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 199 வருது. பட் ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ணிருக்கீங்க, 200 கொஸ்டின் நான் ஃபில் பண்ணிட்டேன் அப்படின்றது கவுண்ட் கொடுக்குறீங்கன்னா அப்பயும் உங்களுக்கு 5 மார்க் குறைச்சிருவாங்க. அதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? இப்போ பெனால்ட்டி பற்றி சொல்லியிருக்காங்க பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. Penalty for violation of commission's instruction in the objective type examination. Invalidation of OMR answer sheet. எப்போ உங்களுக்கு வந்து இன்வாலிடேட் பண்ணுவாங்க, அதாவது உங்களுக்கு திருத்த மாட்டாங்கன்றது எப்போனா, பென்னு, ஓகேங்களா, பிளாக் கலர் இங்க் பால் பென் தவிர்த்து நீங்கள் வேறு எது யூஸ் பண்ணாலும் சொல்லி முடிஞ்சு உங்களுக்கு மார்க் போயிடும். பென்சில் யூஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? None of the bubble shaded for any of the questions. அதாவது எந்த கொஸ்டின் நீங்கள் பபுள் வந்து ஸ்டிக் பண்ணலை அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து இன்வாலிடேட் பண்ணுறாங்க. கொஷின் புக்கில் number is not shaded or not correctly shaded. அதாவது கரெக்டாக நீங்கள் அதை வந்து ஷேட் பண்ணலனாலும் ஓகேங்களா, இல்லை நீங்கள் அந்த நம்பர் எல்லாம் மறந்துட்டாலும் உங்களுக்கு வந்து ரிசல்ட் வராது. ஓகேங்களா? The answers are not shaded as per the correct method illustrated on page 2 of the OMR answer sheet. அதேமாரி அவங்க ஃபார்மேட் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? நேற்று அந்த OMR இது கொடுத்துருக்கோம்ல, எப்படி டிக் பண்ண எப்படி டிக் பண்ணணும் அதையும் பார்த்துக்கணும். ஓகேங்களா? அதை மாற்றி பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்வாலிடேட் பண்ணுறாங்க. If any irrelevant impertinent remarks amounting to disclosure of identity is found in the OMR answer sheet upon physical verification. அதாவது நீங்கள் ஏதோ ஒன்று உள்ள வந்து OMRல ஏதோ ஒன்று டாட்டோ சம்திங் ஏதோ வைக்கிறீங்க, அது உங்களோட ஐடென்டிட்டி வந்து ரிவீல் பண்ணுதுன்னா உங்களை வந்து திருத்த மாட்டாங்க. Tampering of barcode or track portion printed on page 1 of the OMR answer sheet. அந்த பார்கோட் இருக்குல்ல, அதில் நீங்கள் வச்சு டேம்பரிங் பண்ணியிருந்தாலோ வேறு எது பண்ணியிருந்தாலும் உங்களை ஆன்சர் ஷீட்டை இன்வாலிடேட் பண்ணுறாங்க. OMR answer sheet not signed by the candidate or room invigilator in the appropriate places. அதாவது OMR answer ஷீட்டில் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் எங்கேயும் எக்ஸ்ட்ரா சைன்லாம் போடக்கூடாது. ஓகேங்களா? உங்களுக்கு இன்விஜிலேட்டர் சொல்லுவாங்க, எங்கே சைன் போடுவோம் அங்கே மட்டும் தான் சைன் பண்ணணும், எங்கே தம் இம்ப்ரெஷனோ அங்கே தான் தம் இம்ப்ரெஷன் வைக்கணும். ஓகேங்களா? அதை தாண்டி வெளில எது பண்ணாலும் சொல்லி முடிஞ்சு. OMR answer sheet without left hand thumb impression of the candidate. Differently abled candidate who are unable to affix thumb impression are exempted. அதாவது தம் இம்ப்ரெஷன் கண்டிப்பாக வச்சே ஆகணும், வைக்கலாம் அது வந்து இன்வாலிடேட் பண்ணுறாங்க. ஒருவேளை டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சன்ஸ் இருக்காங்களா அவங்களுக்கு மட்டும் அந்த எக்ஸம்ஷன் உண்டு. ஓகேங்களா?
Not filling any required particulars in OMR answer sheet. அதாவது OMR நீங்கள் ஏதாச்சும் முக்கியமாக வந்து ஃபில் பண்ண போட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து இன்வாலிடேட் பண்ணுறாங்க. Wrongly seated in the place of the other candidate or written the examination or used the OMR answer sheet of the other candidate. அதாவது இப்போ என்னோட நம்பர் வந்து 28னாக்கா நான் 29ல் உட்காந்துட்டு அந்த OMR ஷீட்டில் நான் உட்காந்து ஃபில் பண்ணிட்டேன்னா, அதை மேலே வந்து வேற ஒருத்தர் ஃபோட்டோவில் நான் ஃபில் பண்ணிட்டேன், மறந்துட்டேன், அவசரத்தில் பண்ணிட்டேன், டென்ஷனில் பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்களா உங்களுக்கு வந்து இது பண்ணுறாங்க. ஓகேங்களா? In case of non-personalized OMR answer sheet, if the register number is not written in the space provided for it. ஓகேங்களா? OMR ஷீட்டில் உங்கள் ரெஜிஸ்டர் நம்பர் எல்லாம் மாட்டிங்கனாலும் சொல்லி முடிஞ்சுன்றாங்க, வந்து திருத்த மாட்டாங்க. If any candidate appears for the examination at a venue other than the one he was originally allotted without prior approval of the commission. ஓகேங்களா? அதாவது கமிஷனோட பர்மிஷன் இல்லாமல் நீங்கள் போனீங்கனாலும் இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. ஓகேங்களா? Immediately after affixing your left hand thumb impression, clear your thumb neatly. அதாவது நீங்கள் தம் இம்ப்ரெஷன் வச்சா கை வந்து கொஞ்சம் இங்கு அப்படியே லைட்டாக ஒட்டிட்டு இருக்கும் கையில். ஓகேங்களா? அது தயவு செஞ்சு ஒரு கர்ச்சிஃப் வச்சு வச்சுக்கோங்க, கையில் ஃபுல்லாக நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அங்கே பண்ணுங்க. ஒருவேளை அந்த இங்கு வச்சா லைட்டாக வேற எங்கேயாச்சும் அந்த OMR ஷீட்டில் பட்டுருச்சுனாலும் உங்களை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணுறாங்க. ஓகேங்களா? அதான் சொல்லிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா கிரிமினல் ஆக்ஷன் பற்றி சொல்லிருக்காங்க. ஓகேங்களா? The candidate should maintain strict discipline not only in the examination hall but also inside the campus of the examination venue. அதாவது எக்ஸாமினேஷன் ஹாலில் போகிறீங்க, இப்போ நான் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நீங்கள் உள்ளே போயிட்டீங்க, அவசர அவசரமாக போயிட்டீங்க, 9:15க்கு போகிறீங்க. ஓகேங்களா? அதாவது 9:14க்கு போயிட்டீங்க, ஒரு நிமிஷம் தான் இருக்குது. உள்ளே போகிற நேரத்தை யாரோ உங்களை பிடிச்சி நிறுத்திட்டாங்க, இல்லை இப்போ 9:15 அடிச்சு நிறுத்திட்டாங்க அவங்க டைமில். ஓகேங்களா? ஸோ அந்த நேரத்தில் உங்களுக்கும் அவருக்கு ஏதோ வாக்குவாதம் வருது, ஏதோ வாய் தகராறு வருதுன்னா உங்களை தான் பிடிப்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா டிசிப்ளினரி ஆக்டிவிட்டி இருப்பாங்க. ஸோ அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அதனால் தயவு செஞ்சு 1 hour பிஃபோராக போங்க. 9 மணிக்கு அங்கே உள்ளே இருக்கணும்னா நீங்கள் 8:30க்கெல்லாம் அங்கே போய் இருங்க, அவ்வளோதான் logic. Candidate found smoking or found inebriated. அதாவது நீங்கள் அங்கே ஸ்மோக் பண்ணாலும் சரி, குடிச்சிட்டு போனாலும் சரி, எது பண்ணாலும் அங்கே வந்து உள்ள விட மாட்டாங்க. அங்கே இருக்க பெண்கள்கிட்டயோ இல்லை நீங்கள் கத்துனாலோ, பெண்கள்கிட்ட போய் நீங்கள் மிஸ்பிஹேவ் பண்ணாலோ, இல்லை இன்விஜிலேட்டர் போய் நீங்கள் மிஸ்பிஹேவ் பண்ணாலோ, இல்லை நீங்கள் ஆண்கள்கிட்ட போய்ட்டு மிஸ்பிஹேவ் பண்ணுறேன்னு சொன்னாலோ, எந்த பண்ணாலும் நீங்கள் உங்களுக்கு வந்து கிரிமினல் ஆக்ஷன் கண்டிப்பாக எடுப்பாங்க. அதனால் புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ தயவு செஞ்சு ரொம்ப சேஃபாக இருங்க. நீங்கள் ஏதாச்சும் பேச போய் ஏதாச்சும் உங்கள்கிட்ட வாக்கு வந்து மாட்டாங்க, தயவு செஞ்சு அமைதியாக போயிடுங்க, ஓரமாக போயிடுங்க. அடுத்த EXAM கூட நீங்கள் எழுதிக்கலாம். <clears throat> நான் சொல்கிறது புரியுதுங்களா? Indulging in any type of malpractices. அதேமாதிரி மால் ப்ராக்டிஸ் பண்ணாலும் கண்டிப்பாக அவங்கள இது பண்ணுவாங்க, டிஸ்குவாலிஃபை பண்ணுவாங்க. நான் சொல்கிறேன்னா தெரிஞ்சால் மட்டும் எழுதுங்க, தெரியலனா விட்டுருங்க. யாராச்சும் உங்களுக்கு வாலண்டியராக அந்த ஆன்சரே சொல்லி கொடுத்தாலும் வேணாம், நீங்கள் இப்போ அமைதியாக உங்கள் வேலையை பாருங்க. ஓகேங்களா? Invalidation of the OMR answer sheet and debarment கொடுத்துருக்காங்க. Taking away from the examination hall the whole or part of any used or unused OMR answer sheet. அது OMR ஷீட்டை நீங்கள் எடுத்துகிட்டு போகக்கூடாது, இல்லை பாதி எடுத்துகிட்டு போகக்கூடாது, மீதி எடுத்துகிட்டு எதுவுமே பண்ணக்கூடாதுங்க. ஓகேங்களா? அப்படி பண்ணிங்கனாலும் அவங்கள இது பண்ணுறாங்க, டிபார்ட்மெண்ட் பண்ணுறாங்க.
Any indiscipline or irregular practice like consulting with other candidate, அதை பக்கத்தில் காப்பி பண்ணக்கூடாது, கேட்கக்கூடாது, புக்ஸோ நோட்ஸ் எதுவும் வச்சிருக்கூடாது. பர்மிட்டிங் அதர்ஸ் டு, யாரையும் நீங்கள் காப்பி அடிக்கவும் நீங்கள் விடக்கூடாது. நான் பண்ண வச்சிருந்தேன் அவங்க பண்ணி எழுதுறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. அப்படி பண்ணாலும் உங்களை டீபார் பண்ணுறாங்க. Possession of electronic devices such as mobile phones, watches, Bluetooth, அதெல்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஓகேங்களா? அடுத்த பாருங்க, violation of instruction given in the instruction of applicants made available அந்த கமிஷன் வெப்சைட், அதை கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் போய் பார்த்துக்கணும். ஓகே, ஹால் டிக்கெட் பற்றி, நோட்டிஃபிகேஷன் பற்றி எல்லாமே சொல்லிருக்காங்க. உங்கள் ரிஜெக்ஷன் ஆகிடுக்கா, இன்வெலிடேஷனா, இல்லை டிபார்மெண்ட்டா, எல்லாமே வந்து டிசைட் பை கமிஷன் தான் சொல்லிருக்காங்க. ஓகேங்களா? Mere issuance of the memorandum of hall ticket does not confer any right to be eligible for this recruitment. அதாவது உங்களுக்கு ஹால் டிக்கெட் வந்ததால நீங்கள் வந்துட்டு candidate is purely provisional and liable to be cancel at any stage of recruitment if wrong claim or violation of rules or instructions confirmed. அதாவது நான் ஹால் டிக்கெட் வாங்கிட்டேன், எனக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக உள்ளோடு தான் ஆகணுன்ற கட்டாயம்லாம் கிடையாது. நீங்கள் வேறு எந்த ஒரு ரீசனால இங்கே இருக்கிற ரூல்ஸ் நீங்கள் ஏதாச்சும் மீறி இது பண்ணாலும், உங்களுக்கு டிபார் பண்ணாலும் நீங்கள் அமைதியாக தான் இருக்கணும்னு சொல்லிருக்காங்க. நீங்கள் கிளைம்லாம் பண்ண முடியாது. ஓகேங்களா? அடுத்தது இந்த கோவிட்-19காக அவங்க வந்து ஒரு இது சொல்லிருக்காங்க, அதையும் பாருங்க. Candidates will be allowed to enter the examination venue only if they wear mask. Mask இல்லைன்னா உங்களை உள்ள விட மாட்டாங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் காசு போட்டு ஒரு 100 ரூபா நாள் போல நல்ல மாஸ்க்கை வாங்கிட்டு போங்க, எந்த குறையும் சொல்லாத அளவுக்கு. ஓகேங்களா? The mask should be worn at all times inside the exam. அதாவது நீங்கள் அந்த மாஸ்க் வந்து ஃபுல் டைம் போட்டு, இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் மாஸ்க்கை போட்டுட்டு வாயில கை வைக்கிறீங்க இல்லை மூக்கில் வைக்கிறீங்கன்னா உங்களை வந்து அதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வச்சு திட்டுவாங்க யாராச்சும், பார்த்துக்கோங்க. Candidate however will have to remove his her mask for verification identity whenever required by the authorities concerned. உங்களோட ஃபேஸ் வந்து செக் பண்ணுறதுக்காக அவங்கள அத்தாரிட்டிஸ் சொன்னால் மட்டும் தான் நீங்கள் வந்து லைட்டாக வந்து இறக்கி காட்டணும். ஓகேங்களா? Candidate shall maintain physical distance while queuing up for entry and inside the venue as far as feasible. அதே மாதிரி டிஸ்டன்ஸ் மெயின்டைன், சோஷியல் டிஸ்டன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். Sharing of personal belongings, stationery shall not be allowed. அதாவது பர்சனல் பிலாங்கிங்ஸ் எதுவுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது, ஸ்டேஷனரி எதுக்குமே அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. Candidate may carry his her own hand sanitizer small size in transparent bottle. அதாவது எந்த ஸ்டிக்கரும் இல்லாமல் வெறுமனே பாட்டிலில் நீங்கள் சானிடைசர் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் டெட்டால் ஏதோ வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சானிடைசர், அந்த ஸ்டிக்கர்லாம் பிச்சு போட்டு வெறும் பாட்டில் மட்டும் ஒயிட் கலரில் தரணும். ஓகேங்களா? உள்ள என்ன இருக்குன்ட்டு. Candidate should follow all the COVID-19 norms including that of social distancing, personal hygiene inside the exam hall or room as well as in the premises of the venue. ஒருவேளை உங்களுக்கு கோல்டு ஹெவியாக இருக்கனால, ஹெவி ஃபீவர் இருந்தாலும் தயவு செஞ்சு எக்ஸாம் போகாதீங்க, நான் தான் சொல்லுவேன். ஓகேங்களா? அவங்க வந்து உள்ளே செக் பண்ணிட்டு தான் உள்ளே விடுவாங்க, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. அங்கே போயிட்டு கஷ்டப்பட்டு வரதை விட நீங்கள் அதுக்கு நீங்கள் போகாமலே இருக்கலாம். மற்றவங்களோட சேஃப்டிக்காகவும் அடுத்த எக்ஸாமும் நீங்கள் எழுதிக்கலாம், அதையும் நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? வாரங்க பார்த்தீங்கன்னா, all the recruitments conducted by the Tamil Nadu Public Service Commission are purely merit based. Merit base பண்ணி தான் உங்களுக்கு வந்து ரிசல்ட் கொடுப்பாங்க. TNPSC hereby cautions the candidate against touts and agents who may cheat by making false promises of securing jobs through unfair means. நான் உங்களுக்கு கண்டிப்பாக வேலை தந்துடுறேன் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி எல்லாம் நம்பி போகாதீங்க. காசு இது பண்ணுறேன்னு வாங்க, காசு தருவாங்க, காசு தந்தீங்கன்னா பண்ணி தரப்பல, அதெல்லாம் நம்பாதீங்க. கொஸ்டின் பேப்பர் தரேன்னு சொல்லிட்டு லீக் அவுட் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் எதுவும் நம்பாதீங்க. ஓகேங்களா? எதா இருந்தாலும் மெரிட் பேஸ் தான் சொல்லிருக்காங்க. TNPSC shall not be responsible or liable for any loss that may be caused to any applicant on account of indulging in any sort of dealing with such அன்ஸ்கிரிப்ட்லெஸ் எலமெண்ட்ஸ், அதாவது TNPSC logo போட்டு ஏதாச்சும் ஒன்று உங்களுக்கு மெயில் போட்டு நீங்கள் செலக்டட், நீங்கள் இவ்வளோ அமௌண்ட் பே பண்ணால் கூட எதுவுமே பண்ணக்கூடாது, ஓகேங்களா? அதுக்கு TNPSC பொறுப்பு கிடையாது. இவ்வளோ தாங்க ஹால் டிக்கெட்டு, இதாங்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸு. ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. தயவுசெய்து இந்த வீடியோ முழுசாக பார்த்துட்டு EXAM போங்க, ஓகேவா? Bye, final ticket, all the best.